அன்பார்ந்த தமிழகத்து இராணுவ உறவுகளுக்கு தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அருப்புக்கோட்டை அண்ணாதுரையின் மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் மேலே கொடுத்திருக்கின்ற மதுரையின் நகரத்தினுடைய மைய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஜவான்ஸ் பவன், அதை பற்றி தமிழகத்திலே இருக்கக்கூடிய தட்சின் பாரத்தில் வசிக்கின்ற இராணுவ உறவுகளுக்கு, அகில இந்திய அளவிலே இருக்கக்கூடிய முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் தெரியப்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மீனாட்சி அம்மன் கோவில் தான் மதுரை மாநகரம். மதுரை நகரம் உருவானதே இந்த மீனாட்சி அம்மனுடைய இடத்தை வைத்துத்தான் இந்த நகரம் உருவானது. பல இராணுவ வீரர்களுடைய முயற்சியால் ரயில்வே நிலையத்திற்கு அருகிலேயே ஜவான்ஸ் பவன் மதுரையிலே அமைக்கப்பட்டது. சில ஆண்டு காலம் மட்டும்தான் அது முறையாக செயல்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக நான் மேலே இட்டிருக்கின்ற இந்த ஓவியத்தை போன்று மிக மிக மனம் வருந்தக்கூடிய அளவிலே அந்த கட்டிடம் இருப்பதை பார்க்கிற பொழுது ஒரு முன்னாள் இராணுவ வீரனால் ஜீரணிக்க முடியாமல் இந்த பதிவை தமிழகம் மட்டுமல்ல, தட்சின் பாரத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் சரி, ஆல் ஓவர் இந்தியா முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் இந்த பதிவை நான் பதிவு செய்து அனுப்புகின்றேன். இதை பற்றி மிக ஆழமாக விளக்கமாக நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஆனால் என்னுடைய தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகளினுடைய வேண்டுகோளுக்கிணங்க இதை பற்றிய முழு ஹிஸ்டரி நான் தற்சமயம் பதிவு செய்ய எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் இந்த கட்டிடம் இடிக்கப்பட்டு நம்முடைய ஜவான்ஸ் பவன் மதுரை மாநகரத்தில் மீண்டும் புது பொலிவோடு ஒரு அருமையான பயன்பாட்டிற்கு வரும் என்று தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் விரும்புகின்றது. இது மதுரை மண்ணிலே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு சமர்ப்பணம். தக்ஷின் பாரத்தினுடைய முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு சமர்ப்பணம். இந்த ஜவான்ஸ் பவன் மிகவும் ஒரு இதயபூர்வமான இடத்திலே, மதுரையினுடைய ரயில்வே ஸ்டேஷன் அருகிலே, பெரியார் பஸ் ஸ்டாண்டு முன்னாடி ஒரு கிலோமீட்டர் கூட நடந்து போகக்கூடிய அளவில் மீனாட்சி அம்மன் கோவில், இப்படி சிறப்பு மிகு இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜவான்ஸ் பவனுடைய நிலைமையை பார்க்கிற பொழுது நான் அனுப்பியிருக்கின்ற இந்த ஓவியம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். முழு விளக்கம் அடுத்து நாங்கள் கொடுப்போம். தயவு செய்து இந்த ஜவான்ஸ் பவனை ஒரு நல்ல ஒரு உயிருள்ள ஒரு ஜீவனாக, ஒரு உயிருள்ள கட்டிடமாக மாற்றுங்கள். இதற்கு அதிகாரிகள் மட்டும்தான் இதற்கு ஆவண செய்ய முடியும். ஜவான்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த கட்டிடம் அழுகிறது. அந்த கட்டிடம் என்னை பாருங்கள், என்னை பாருங்கள் என்று அந்த வழியிலே செல்லக்கூடிய முன்னாள் இராணுவ வீரர்கள், இந்நாள் இராணுவ வீரர்களை பார்த்து பார்த்து அழுகிறது. மீண்டும் சொல்கிறேன், இந்த ஜவான்ஸ் பவன் மதுரை மண்ணிலே இதயம் இருக்கும் இடத்தில் அந்த கட்டிடம் அழுகிறது. இராணுவ வீரர்களே, பணியில் இருப்போரும் சரி, முன்னாள் இராணுவ வீரர்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த கட்டிடம் மீண்டும் புது கட்டிடமாக புதுப்பொலிவோடு கார் பார்க்கிங், ஜெனரேட்டர் வசதி, லிஃப்ட் வசதி, மீட்டிங் ஹால், வரக்கூடிய வடமாநிலத்து நம்முடைய இராணுவ வீரர்கள் தங்கக்கூடிய அளவிலே 2 பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூம், 3 பெட்ரூம் எல்லாமே போட்டு அட்டாச் பாத்ரூம் போட்டு அடுத்த ஒரு 60 ஆண்டு காலம் நிலைத்து நிற்கின்ற அளவிலே நல்ல சிந்தனையோடு பொதுநல நோக்கத்தோடு இந்த பில்டிங் மீண்டும் எழ வேண்டும். இந்த இடத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிகு ஒரு ஜவான்ஸ் பவன் எழ வேண்டும் என்று தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் என்கின்ற ஒரு சிறப்புமிகு தமிழகத்து இராணுவ கூட்டமைப்பு எண்ணிக்கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக நடைபெறும், முடியும் என்று நம்பிக்கை இருக்கிறது. வணக்கத்தோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சங்க தலைவர்களுக்கும் வேண்டுகோள் விடுத்து இதனை வெற்றிகரமாக முடிக்க கைகோர்த்து நிற்போம் என்று வேண்டுகோள் வைப்பது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அருப்புக்கோட்டை அண்ணாதுரை. நன்றி, வணக்கம்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த சிறப்புமிக்க மதுரை மாநகரத்திலே இப்படி ஒரு அவலமா? கேட்பதற்கே மனசு மிகவும் கஷ்டப்படுகிறது. பலவித வரலாற்று சிறப்புகளுடைய மதுரை மாநகரத்திலே இந்த 40 வருட பழமையான கட்டிடத்தை இடித்து புது பொலிவுடன் ஒரு ஜவான் பவன் உருவாகிட வேண்டும் என்பதே மதுரை மக்களின் விருப்பமாக உள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இந்த காணொளி சென்றடைய அதிகமாக பகிருங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.